வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அதாவது போலியான ஆவணங்களை கொண்டு மோசடிகளாக பதிவுத்துறையில் பதிவு செய்த அந்த பத்திரங்களை இனிமேல் நீங்கள் நீதிமன்றம் செல்லாமல் மாவட்ட பதிவாளர் மூலமாக எப்படி அந்த போலியான பத்திரங்களை ரத்து செய்வது, அதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன, போலியாக நடைபெற்ற எந்தெந்த பத்திரப்பதிவுகளை இனிமேல் மாவட்ட பதிவாளர் ரத்து செய்ய முடியும், இது தொடர்பான பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இன்றைக்கு இந்த நீதிமன்றங்களில் அதிகமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் இந்த கிரிமினல் சம்மந்தப்பட்ட வழக்குகளா அல்லது சிவில் சம்மந்தப்பட்ட வழக்குகளா அப்படிங்கிறத நம்ம இங்கே தனித்தனியாக எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி நீதிமன்றங்களில் அதிகமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளில் ஒன்று தான் இந்த சிவில் சம்மந்தப்பட்ட வழக்குகள். இந்த சிவில் சம்மந்தப்பட்ட வழக்குகள் இன்றைக்கு நாளுக்கு நாள் அதிகரிப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த போலியான ஆவணங்களை கொண்டு இன்றைக்கி மோசடிகளாக பதிவுத்துறையில் இந்த பத்திரங்கள் பதியப்பட்டு வருகிறது. அதனால தான் இந்த சிவில் சம்பந்தப்பட்ட வழக்குகள் இன்றைக்கி இந்தியா முழுவதும் நாளுக்கு நாள் நீதிமன்றங்களில் அதிகரிப்பதற்கான முக்கிய காரணமாக இருக்கிறது. இப்படி போலியாக தயாரிக்கப்பட்ட அந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு மோசடிகளாக இன்றைக்கு பதிவுத்துறை மூலமாக பதிவு செய்த அந்த போலியான பத்திரங்களை ரத்து செய்வதற்காக பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்படி நீதிமன்றத்தை பொதுமக்கள் நாடும்போது நீதிமன்றத்தின் மூலமாக மக்களுக்கு நீதி கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படுது. அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நமது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து சிவில் சம்பந்தமான ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க. அந்த சட்டமானது பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டுக்கு எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 21/10/2022 அன்று அந்த சட்டமானது பொதுமக்களுடைய பொது பயன்பாட்டுக்கு வருது. அந்த சட்டத்தில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி போலியாக தயாரிக்கப்பட்ட அந்த ஆவணத்தின் அடிப்படையிலேயோ அல்லது மோசடிகளாக ஏற்கனவே பதிவுத்துறை மூலியமாக போலியான பத்திரங்கள் பதியப்பட்டிருந்தால் அந்த போலியான பத்திரத்தை ரத்து செய்வதற்கு இனிமேல் பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாடி அலைய தேவையில்லை. அப்படி போலியான பத்திரங்கள் பதியப்பட்டிருந்தால் அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர்கிட்ட நீங்கள் ஒரு புகார் மனு கொடுத்தாவே போதுமானது. அந்த புகார் மனுவின் அடிப்படையில் அந்த பத்திரம் போலியான பத்திரமா அல்லது ஒரிஜினல் பத்திரமா அப்படிங்கிறத அந்த மாவட்ட பதிவாளர் தான் முடிவெடுப்பார். முடிவெடுத்து ஒருவேளை அந்த போலியான பத்திரம் அப்படிங்கிறது தெரிய வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பத்திரத்தை வந்து அந்த மாவட்ட பதிவாளர் வந்து ரத்து செய்யக்கூடிய முழு அதிகாரமும் நமது மத்திய அரசும் மாநில அரசும் அவருக்கு வழங்கியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரி போலியான பத்திரங்கள் ஏற்கனவே பதியப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது தற்போது உங்களுக்கு போலியான பத்திரம் அப்படிங்கிறது வந்து இப்போ தான் உங்களுக்கு தெரிய வருது அப்படின்னாலும் சரி, இனிமேல் இது போன்ற பிரச்சனைக்கு நீங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி அலைய தேவையில்லை. சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர்கிட்ட வந்து நீங்கள் ஒரு புகார் கொடுத்தாவே போதுமானது. அந்த புகாரின் அடிப்படையில் அதை விசாரணை செய்து உரிய பரிகாரத்தை வந்து அந்த மாவட்ட பதிவாளர் மூலமாக நீங்கள் தேடிக்கொள்ள முடியும். அந்த வகையில் இந்த மாவட்ட பதிவாளர் எந்தெந்த வகையான போலியான பத்திரங்களை வந்து இனிமேல் ரத்து செய்ய முடியும் அப்படின்னா, மாநில அரசு அல்லது சிஎம்டிஏவுக்கு சொந்தமான சொத்துக்கள், அறநிலையத்துறை மற்றும் மடத்திற்கு சொந்தமான சொத்துக்கள், பூமிதான சொத்துக்கள், வக்பு வாரிய சொத்துக்கள், கடந்த 2016ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதிக்கு பின்பு பதிவு செய்யப்பட்ட அனுமதியற்ற மனைகள், பதிவு செய்த ஆவணங்களை தன்னிச்சையாக ரத்து செய்த சொத்துக்கள், ஆள் மாற்றம் செய்து பதிவு செய்யப்பட்ட சொத்துக்கள், போலியான ஆவணங்களை உருவாக்கி அதன் பேரில் பதிவு செய்யப்பட்ட சொத்துக்கள், மத்திய மாநில அரசுகளின் விதிகளை மீறி பதிவு செய்யப்பட்ட சொத்துக்கள், கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது பதிவு செய்யப்பட்ட சொத்துக்கள், அரசு கையகப்படுத்துவதற்காக அறிவிக்கப்பட்டுள்ள சொத்துக்கள், இந்த மாதிரியான சொத்துக்களை வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் போலியான ஆவணத்தின் மூலமாக பதிவு செய்து அந்த சொத்தை வந்து நீங்கள் அபகரிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாவட்ட பதிவாளர் வந்து இந்தந்த காரணத்தினால போலியான ஆவணத்தின் மூலமாக அந்த சொத்து பதியப்பட்டிருந்துச்சு அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த சொத்துக்களை வந்து ரத்து செய்யக்கூடிய முழு அதிகாரம் வந்து இந்த மாவட்ட பதிவாளருக்கு வந்து தற்போது வழங்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி போலியான ஆவணத்தின் மூலமாக நீங்கள் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்து உங்களுடைய நிலம் மற்றவரால் அபகரிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த போலியான ஆவணத்தை வந்து இந்த மாவட்ட பதிவாளர் வந்து ரத்து செய்வதற்கு முழு அதிகாரம் இருக்குது. அப்படி ரத்து செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாவட்ட பதிவாளருக்கு வந்து ஒரு புகார் மனு கொடுத்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உரிய ஆவணத்தை வந்து அந்த மனுவுடன் அட்டாச் பண்ணி அந்த மனுவின் அடிப்படையில் அந்த மாவட்ட பதிவாளர் வந்து உங்களையும் எதிர்த்தரப்பு பற்றியவையும் விசாரணை செய்து அந்த உரிய நிலம் வந்து யாருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறத வந்து அந்த மாவட்ட பதிவாளர் வந்து அந்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் அந்த தீர்ப்பு அங்கே வந்து வழங்கப்படும். அதனால் இனிமேல் நீங்கள் நீதிமன்றத்தை நாடி அலைய தேவையில்லை. இந்த மாவட்ட பதிவாளர் மூலமாக இது தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதற்கான பரிகாரத்தை வந்து இந்த மாவட்ட பதிவாளர் மூலமாக நீங்கள் தேடிக்கொள்ள முடியும். இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.